வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் season 9ல் இந்த வாரத்துக்கான எலிமினேஷன் thushar அவர்கள் வந்தது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் ஆரம்பத்திலேருந்து இறுதிப் போட்டிக்கு போவார்னு எல்லோருமே எதிர்பார்த்தாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் கூட சொல்லும்போது வாய்ப்பு ஒரு முறை தான் கிடைக்கும், அதை சரியாக பயன்படுத்திக்கோ துஷார்னு தான் சொல்லியிருந்தார். ஆனால் இவர் சரியான இடங்களில் தன்னை வெளிப்படுத்திக்காதனால நேற்று எலிமினேட் ஆகிட்டார். ரசிகர்கள் மட்டும் இல்லை, அங்கே இருந்த கண்டஸ்டன்ஸுமே ஷாக் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பிக்பாஸ் season 9ல் ஃபைனல் வரைக்கும் போவாங்கன்னு ரொம்பவும் எதிர்பார்த்தாங்க அங்கே இருக்கிற கண்டஸ்டண்ட்டுமே. இந்த நிலையில் அவர் வெளியேறின நிலையில் ஒரு நாள் சம்பளமாக அவர் எவ்வளோ பெற்றார்னு சமூக வலைத்தளத்தில் சில தகவல்கள் இப்போ வெளியாகிட்டு வருது. அதை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். thushar அவர்கள் இந்த பிக்பாஸ் season 9ஓட ஒரு நாள் சம்பளமாக 10,000 ரூபாய் பெற்றதா இப்போது ஒரு தகவல் வெளியே இருக்குது. இப்படி கணக்கு போட்டால் அவர் 35 நாட்கள் இந்த பிக்பாஸ் ஹவுஸில் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபாய் அளவுக்கு அவர் salary யாக இந்த பிக்பாஸ் season 9ல் பெற்றிருக்காரு. கண்டிப்பாக அவரோட திறமைக்கு அவர் ஃப்யூச்சரில் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டாக ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. நிச்சயம் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டாக மாற எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். thushar அவர்கள் இந்த பிக்பாஸ் season 9லேருந்து வெளியேறினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் ரொம்ப ஏர்லியாக வெளியேறிட்டாரோ அப்படிங்கிறத பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.